மேஷ ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். எட்டாம் இடமான விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கிறது. இன்னைக்கு அனுஷம், நாளைக்கு கேட்ட, ரெண்டு நாளும் மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். அதனால இந்த வெள்ளி சனி ரெண்டு நாள் வந்து கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். ஜாகிரதையா இருக்கிறதுன்னா பயப்பட வேண்டாம். எதில் ஜாகிரதையா இருக்கணும்னா பேச்சு அல்லது கோபம் வரும், அடக்க முடியாத கோபம் வரும். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் காவாக்கால் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். எனவே அந்த சினத்தை கட்டுப்படுத்த வேண்டும். எங்கு செல்லுபடியாகுமோ அங்கு கட்டுப்படுத்தணுங்கிறார் வள்ளுவர். உன் கோபம் செல்லுபடியாகாத இடத்துல போய் நீ கட்டுப்படுத்தினா என்ன, கட்டுப்படுத்தாட்டா என்ன? எங்க கோபம் செல்லுபடியாகுமோ அங்க கட்டுப்படுத்தணும். செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான். சினம்னா கோபம். செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான் அல்லிடத்து காக்கின் ஏன் காவாக்கால் ஏன். அது செல்லாத இடத்துல போய் அந்த கா கோபம் வந்தா என்ன, வராட்டா என்ன, கோபத்தை கட்டுப்படுத்தினா என்ன, கட்டுப்படுத்தாட்டா என்ன. மேஷ ராசிக்கு இன்னைக்கு இந்த திருக்குறள் வந்து ரொம்ப முக்கியம். தினமுமே திருக்குறள் படிக்கணுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் டெய்லி ஒரு திருக்குறள் சொல்லி கொடுங்க. நித்தம் ஒரு குறள் நெட்டுரு செய்யின் உத்தமனாவாய் உலகினில் நீயே. இது எப்போ நான் ஸ்கூல்ல படிக்கும்போது ஒரு திருக்குறள் போட்டியில கலந்துட்டு இன்டர் ஸ்கூல்ல நான் பிரைஸ் வாங்கினேன். நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது, எயித்தோ நைன்த்தோ படிக்கும்போது வாங்கினேன், பிரைஸ் வாங்கினேன் திருக்குறள் போட்டியில. அப்போ எனக்கு பரிசு கொடுக்க ஒருத்தர் வந்தார், மயிலை சிவமணி அவர் பேர் என்னமோ, ஒரு கவிஞர் ஒருத்தர். அவர் வந்து இந்த திரு இதை சொன்னாரு, நித்தம் ஒரு குறள் நெட்டுரு செய்யின் உத்தமனாவாய் உலகினில் நீயே அப்படின்னாரு. அது அப்படியே எனக்கு பசுமரத்தாணி போல பதிஞ்சிருத்து. அப்பல இருந்து நான் டெய்லி ஒரு திருக்குறள் படிக்க ஆரம்பிச்சேன். டெய்லி ஒரு திருக்குறள் மனப்பாடம் பண்ணி அதோடைய விளக்க உரை எழுதி, பதம் பிரிச்சு எழுதி, சொற்றொடர்களை பிரித்து எழுதுதல் போன்ற எல்லாமே அப்பவே ஆரம்பிச்சது நான். நித்தம் ஒரு குறள் நெட்டுரு செய்யின் உத்தமனாவாய் உலகினில் நீயே. அது வந்து இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு நான் அட்வைஸ் பண்றேன், நீங்க எல்லாருமே டெய்லி ஒரு திருக்குறள் படிங்க. தினம் ஒரு திருக்குறள் படிச்சா போறோம், லைஃப் ரொம்ப நல்லா ஆயிடும். அதை ஃபாலோ பண்ணணும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, அதை மறந்துடக்கூடாது. நிற்க அதற்கு தக அப்படிங்கிறத மறந்துடுறாங்க சில பேர். வெறும் கற்க கசடர கற்பவை அது மட்டும் போறாது, கற்றபின் நிற்க அதற்கு தக. அந்த மாதிரி இருந்தாக்க நித்தம் ஒரு குறள் நெட்டுரு செய்யின் உத்தமனாவாய் உலகினில் நீ. ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஏழாம் இடத்திலே சந்திரன் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது. குருவும் சந்திரனும் எதிரெதிரே ஒன்றை ஒன்று பார்த்துக் கொள்கின்ற கஜகேசரி யோகம் வந்திருக்கிறது. குருச்சந்திர யோகம் வந்திருக்கிறது. அற்புதமான யோகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. உங்கள் ஜாதகத்தில் இப்பொழுது சாதகமான நிலையிலே பல கிரகங்கள் இருப்பது ஒரு முக்கியமான விஷயம். ராசி அதிபதியும் பத்து குடைவரும் பத்தாம் இடத்திலே கூட்டணி போட்டிருப்பதால் உங்கள் தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை காணப்போகிறீர்கள். உங்கள் தொழிலில் பெரிய வளர்ச்சி, பெரிய வெற்றி ரெண்டுமே ரெண்டுமே ஏற்படும். எனவே இது ஒரு மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும், திருமண தடை விலகும், மணவாழ்க்கை கற்கண்டாய் தித்திக்கும், கணவன் மனைவிக்கிடையே கருத்தொற்றுமை ஏற்படும். இல்லாள் நல்லாளாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். இரண்டு குடைவன் ஆறாம் இடத்திலே நீச்சமடைந்திருக்கிறது. பதினொன்னு குடைவன் ராசியிலேயே இருக்கிறது. பொருளாதார ரீதியான பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு பணம் தரமா லாஸ்ட் மினிட்ல சார் சாரி சார், உங்களுக்கு எப்படியாவது கொடுக்கணும் தான் சார் பார்த்தேன், ஆனா முடியல சார் அப்படின்னு ஒரு ஃபோன் வரும். ஒன்றும் பண்ண முடியாது. வியாபாரத்துல சில பேர்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி பார்த்து கொடுங்க, அடுத்த வாரமாவது கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு வந்துடணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி சில தர்ம சங்கடமான ஒரு சில பேர்கிட்ட போய் பணம் மாட்டிட்டு அவங்கள்ட்ட அதட்டி கேட்கவும் முடியாது, அவங்களா கொடுக்கவும் மாட்டாங்க, லேட் ஆகும். அங்க வர இடத்துல லேட் ஆச்சுன்னா நீங்க கொடுக்குற இடமும் லேட் ஆகும், அவங்கள்ட்ட போய் நீங்க தலையை சொரியணும். இந்த மாதிரி கொஞ்சம் தர்ம சங்கடமான விஷயங்கள்லாம் நடக்கும். அதை ரொம்ப புத்திசாலித்தனமா ஹேண்டில் பண்ண யார்கிட்டையும் கோச்சுக்காதீங்க. கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திரன் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுவது மிக சிறப்பான யோகம். பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இப்பொழுது வலுவாக இருக்கிறது. உங்கள் அலுவலகத்திலே எதிர்பாராத விதமாக திடீர் பதவி உயர்வு உங்களுக்கு வழங்கலாம், அல்லது பணியிட மாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கலாம், அல்லது பணியிட மாற்றம் மட்டும் கிடைக்கலாம். நீங்க எப்போ கேட்டிருந்த டிரான்ஸ்பர், எனக்கு இந்த ஊருக்கு போகணும், குறிப்பிட்ட ஊர்ல தான் எங்க ஃபேமிலி இருக்கு, நான் அங்க போகணும், எனக்கு டிரான்ஸ்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ரொம்ப நாளா கன்சிடர் பண்ணாம வச்சிருப்பாங்க. இப்ப திடீர்னு அவங்களுக்கு வேண்டியவங்க யாரோ ஒருத்தரை இங்க கூட்டு வரணுங்கிறதுக்காக உங்களுக்கு டிரான்ஸ்பர் கொடுப்பாங்க. இப்படிதான் நடக்குது. அவங்களுக்கு வேண்டியவங்க யாரோ வந்து உங்க இடத்துக்கு கூட்டு வரணும், அதுக்காக உங்களுக்கு ஏதோ ரொம்ப ஹெல்ப் பண்ற மாதிரி, சார் நீங்க கேட்டீங்கல்ல டிரான்ஸ்பர், அது போட்டோம் சார் ஆர்டர், இன்னும் டூ டேஸ்ல வந்து சார் அப்படிம்பாங்க. பரவாயில்லையே திருந்திட்டாங்களே நம்ம ஆளுங்க, நிறைய பைசா எதிர்பார்க்காம டிரான்ஸ்பர் கொடுத்துட்டாரு, நல்ல ஆஃபீஸர் பாரு அப்படின்னு நினைச்சிட்டு போவோம். போய் பார்த்தா தான் தெரியும் இந்த சீட்டுக்கு வரவர் அவருக்கு ரொம்ப வேண்டியவங்க, அதுக்காக அப்படி கொடுத்துருக்காங்க. சரி நம்ம வேலை ஆயிடுச்சு அவ்வளவுதான், அவங்க எப்படி இருந்தா நமக்கு என்ன அப்படின்னு போயிடணும். நீங்கள் எதிர்பார்க்கும் ஒரு உத்தரவு உங்கள் அலுவலகத்திலே இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஏழாம் இடத்திலே ஏழு குடையவனோடு சுக்கிரன் இணைந்திருப்பதால் திருமண தடை விலகும். களத்திர காரகன் களத்திர ஸ்தானாதிபதி ஆகிய இரண்டுமே ஏழில் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. களத்திர ஸ்தானத்தில் களத்திர ஸ்தானாதிபதியோடு களத்திர காரகன் இணைந்திருக்கிறது. மூணு வேற வேற. களத்திர ஸ்தானம்னா ஏழாம் வீடு, களத்திர ஸ்தானாதிபதினா ஏழு குடைவன், அதாவது சனி உங்க ராசிக்கு ஏழு குடைவன். களத்திர காரகன் அப்படின்னா சுக்கிரன், இது எல்லாருக்கும் பொதுவானது. ஏழாம் இடத்தில் சனியும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் திருமண தடை விலகும். ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆல, லேசா நர தட்டியாச்சு, பெண் பார்க்க போகணும்னா டை அடிச்சுட்டு தான் போகணும், அந்த ஸ்டேஜில் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட கல்யாணம் ஆயிடும். எனவே இப்பொழுது சிம்ம ராசிக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக இருக்கிறது. கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். கன்னி ராசிக்கெல்லாம் இப்ப கல்யாணம் பிக்ஸ் ஆயிட்டு இருக்கு, நிறைய பேர் பிக்ஸ் ஆகுது. நானே இப்ப நாலஞ்சு கொடுத்தேன். கன்னிக்கெல்லாம் டேட் வாங்கிட்டு போறாங்க, வந்து கல்யாணத்துக்கு டேட் கொடுங்க சார் ஏப்ரல் மேல அப்படின்னு இப்ப வந்து கேட்கறாங்க. ரொம்ப வேகமா வந்து திருமணம் வந்து நிச்சயமாயிட்டு இருக்கு. கன்னி ராசிக்கு நேரம் நல்லா இருக்கு, குரு பார்வை வந்துருச்சு, வியாழ நோக்கம் இருக்கு, ஒன்பதுல குரு. ஓடினவனுக்கு ஒன்பதுல குரும்பாங்க. நீங்க பிரச்சனையை விட்டு வெளியே ஓடிடுவீங்க, அதுதான் ஓடினவனுக்கு ஒன்பதுல குரு. ஓடினவன ஊரை விட்டு ஓடணும்னு அர்த்தம் இல்ல, you will go out of the problem, அதுதான் ஓடினவனுக்கு ஒன்பதுல குரு. எனவே இது ஒரு நல்ல நாள். துலா ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. சந்தோஷமாக இருப்பீர்கள், மனதிலே ஒரு நிம்மதி ஏற்படும், மன நிம்மதி, மன அமைதி, மனதிலே ஒரு திருப்தி. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்த வார்த்தைகள்லாம் சொல்லிடுறோம், கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? மன அமைதி, மன நிம்மதி, மன திருப்தி. இந்த திருப்திங்கிறது மனுஷனுக்கு வரவே வராது. எல்லா விஷயத்திலுமே திருப்தி அவ்வளவு சுலபமா வராது. எனக்கு எல்லாமே போதும், எனக்கு எல்லாம் நிறைய கிடைச்சிருச்சு, நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை, எல்லாம் இருக்கு, நான் நல்லா இருக்கேன்னு எத்தனை பேர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு பர்சன்ட் சொன்னா பெரிய விஷயம். பாக்கி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் புலம்பல் தான். அது இல்லை இது இல்லைன்னு புலம்பல் தான் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்.
இப்ப இருக்கிற கிரக நிலவரம் இருக்கே, உங்களை எல்லாமே இருக்கு, நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல வைக்கும் அந்த மாதிரி ஒரு கிரக நிலவரம். துலா ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ஐந்து குடைவனோடு ராசி அதிபதி சுக்கிரன் இணைந்திருப்பதால் யோகம். மிகச் சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. துலா ராசியில் உள்ள திருமணமாகாதவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது புத்திர சந்தானம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த முப்பது முப்பத்தி மூணு ஜனவரி முப்பது முப்பத்தி மூணு ரெண்டு நாள் வந்து திருநாங்கூர் பதினோரு கருட சேவை நடக்கிறது. திருநாங்கூர் சீர்காழி கிட்ட இருக்கு. பக்கத்துல பக்கத்துல பதினோரு பெருமாள் திவ்ய தேசம். ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த திவ்ய தேச திருப்பதிகள் என்று சொல்லப்படுகின்ற பெருமாள் கோவில் கிட்டக்க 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 பதினோரு கோவில் இருக்கு சீர்காழி கிட்டக்க. சீர்காழி தாண்டி ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள போகணும் ரைட்ல. திருநாங்கூர்னு பேரு, அண்ணங்கோவில்னு சொல்லுவாங்க. திருநாங்கூர் வாலின்னு ஒரு ஊர் அங்க எல்லாமே அங்கதான். அங்கதான் திருமங்கை ஆழ்வாருடைய அவதார ஸ்தலமும் இருக்கு. சீர்காழிக்கு பக்கத்துல பதினோரு பெருமாள் கோவில் எல்லாமே திவ்ய தேசம், நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல வர்ற கோயில்கள் எல்லாமே மங்களாசாசனம் பண்ணது ஆழ்வார்களால். அந்த பதினோரு கோயிலையும் கருட சேவை நடக்கும் ஒரே நேரத்துல. தை அமாவாசையை ஒட்டி வரும் அது. தை அமாவாசை அன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு மறுநாள் பிரதம ராத்திரியோட முடியும். ரெண்டு நாளைக்கு அந்த ஊரு பதினோரு கிராமம் பதினோரு பெருமாள் கோயில் எல்லாமே அப்படியே ஜெகஜோதியா இருக்கும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் எங்கெந்தெல்லாமோ வருவாங்க. இந்த திருநாங்கூர் கருட சேவை ரொம்ப விசேஷம். அதை பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நாகதோஷம் விலகணுமானா கருட சேவையில சேவிக்கணும் பெருமாளை. பெருமாளை கருட சேவையில சேவிச்சா நாகதோஷம் விலகிடும். நாகம் யாருக்கு பயப்படும்? கருடனுக்கு. இந்த கருடன் மேலே யாரு ஏறி உட்காந்து வரா? நம்ம பெருமாள். அதனால பெருமாளை சேவிக்கணும், கருட சேவையில சேவிச்சா ரொம்ப நல்லது. பதினோரு கருட சேவை ஒரே நேரத்துல. வருஷா வருஷம் கும்பகோணத்துல அக்ஷய திருதியும் போது பன்னெண்டு கருட சேவை வரும். அதே மாதிரி தை அமாவாசையும் போது திருநாங்கூர்னு சீர்காழி கிட்ட இருக்கிற ஒரு திவ்ய தேசத்திலிருந்து திருமங்கை ஆழ்வாருக்கு சேவை சாதிக்கிறதுக்காக பெருமாள் வர்றாருங்க. திருமங்கை ஆழ்வார் அங்க ஏழ்வார். வயல்ல அவர் வர காட்சி அந்த இடம் காத்து அடிக்கும். அப்படியே வேகமா ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் வரா மாதிரி திடீர்னு காத்து அடிக்கும். பார்த்தா திருமங்கை ஆழ்வார் ஏழ்றாரு. ஆச்சரியமா இருக்கும் அதெல்லாம். திருமங்கை ஆழ்வாருக்காக பெருமாள் அங்கே சாட்சாத்காரம் அங்கே தரிசனம் கொடுக்கிறார், சேவை சாதிக்கிறார். இந்த மாசம் முப்பது முப்பத்தி மூணு ரெண்டு நாளைக்கு முப்பது முப்பத்தொன்னு டூ டேஸ் பதினோரு கருட சேவை சீர்காழி பக்கத்துல திருநாங்கூர் திவ்ய தேசத்துல. அது அவசியம் போய் எல்லாரும் தரிசனம் பண்ணும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசியிலேயே சந்திரன் இருக்கிறது, ஒன்பது குடையவன் ராசியிலே. நாலாம் இடத்திலே நாலு ஏழு குடையவர்கள் சேர்க்கை ஏற்பட்டிருப்பது ஒரு சிறப்பான யோகம். இரண்டு முக்கியமான கேந்திராதிபதிகள், நாலு குடைய சனி, ஏழு குடைய சுக்கிரன், ரெண்டும் நாலுல போய் சேர்ந்திருக்கு. எனவே அசையா சொத்து வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் வீடு வாங்குவார்கள், வீடு வாங்கலாம், வாங்கணும். இப்போ இப்ப இருக்கிற கிரக நிலைக்கு நீங்க வாங்கியாகணும். பழைய ப்ராப்பர்ட்டி ஏதாவது ஒண்ணு வித்து போகும், அதை கையில காசா வச்சுக்காதீங்க, டாக்ஸி எக்கச்சக்கமா போகும். அப்படியே இன்னொரு ப்ராப்பர்ட்டியில போட்டுருங்க. ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்து அந்த பணத்தை எடுத்து அப்படியே இன்னொரு ப்ராப்பர்ட்டி ரெடிமேடா இன்னொரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கும் வாங்கிடுங்க. இப்பொழுது அத்தகைய அசையா சொத்துக்கள் வாங்குவது, விற்பனை செய்வது போன்றவை எல்லாம் சுலபமாக நடைபெறக்கூடிய நேரம். அலுவலக பணிகளை அழகாக செய்து முடிப்பீர்கள். அலுவலகத்திலே உள்ள மேலதிகாரிகள் உங்களை புகழ்வார்கள், பாராட்டுவார்கள். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஐந்து குடைவன் ஏழில் இருப்பதால் இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்கலாம். ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கும். அந்த ஐந்து குடைய குரு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்ப்பதால் இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்க ஆபீஸ்ல திடீர்னு ஒரு நியூஸ் வரும் உங்களுக்கு, உங்களுக்கே அப்படியே ஷாக்கிங்கா இருக்கணும், அப்படியே ஷாக் ஆயிட்டேன் அப்படிம்பீங்க. அதை படிச்சுட்டு என்னன்னு பார்த்தா உங்களுக்கு ப்ரொமோஷன், கண்டிஷனல் ப்ரொமோஷன். இந்த ப்ரொமோஷன் வாங்கிட்டா வெளியூருக்கு தான் போடுவோம், இந்த ஜோன்ல கிடையாது. இந்த போஸ்ட் எல்லாம் ஃபுல்லா இருக்கு, ப்ரொமோஷன் கொடுக்குறோம். ஆனா subject to condition you will be transfer to some other zone, most probably north or north east அப்படிமா. வாங்கிக்கிங்க, தைரியமா வாங்கிக்கிங்க, போலாம். அஸ்ஸாம்ல போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாமே, நல்லா இருக்கும் ஊர். எனவே இப்பொழுது பதவி உயர்வுடன் கூடிய பணியிட மாற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். எட்டுக்குடையவன் பனிரெண்டாம் இடம் சென்று நீச்சமடைந்ததால் விபரீத ராஜயோகம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். ஐந்து குடையவன் ஏழிலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்ப்பதால் நன்மை. ஐந்து குடைய செவ்வாய் ஏழிலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்க்கிறது, அதுவும் ஒரு விதத்திலே நன்மை. எனவே சில கிரகங்கள் வலுவாக இருப்பதால் சில நன்மைகள் நடைபெறுவதற்கு தனுசு ராசிக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நிறைய பணம் சேரும். எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு இப்போ ஒரு பெரிய ஆலோசனை நடத்தி கொண்டிருப்பீர்கள். இன்வெஸ்ட்மெண்ட் கன்சல்டன்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு இருப்பீங்க. சார் ஒரு அஞ்சு ரூபா வச்சிருக்கேன் சார், பெரிய அஞ்சு ரூபா, அது எப்படி போடலாம், எதுல போடலாம், எவ்வளவு போடலாம், அப்படி பிரிச்சு பிரிச்சு போடலாமா, மியூச்சுவல் ஃபண்ட்ல கொஞ்சம் கொஞ்சம் கோல்டு ஜுவல்ஸ் வாங்குறது, கொஞ்சம் அப்படி கொஞ்சம் லேண்டு, அந்த மாதிரி எப்படி சார் பண்ணணும், அந்த மாதிரி யாராவது ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட போய் இன்னைக்கு நீங்க ஒப்பீனியன் கேட்பீங்க, அவ்வளவு பணம் சேர்ந்து போகும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள், வெகு சிறப்பான நாள், ரொம்ப நல்லா இருக்கு. மகரத்துக்கு இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கு எல்லா விதத்திலும், எல்லா வயசுலயும். ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி பென்ஷன் வாங்குறவங்க வரைக்கும் பென்ஷனர்ஸ்க்கெல்லாம் இப்ப நல்லா பொழுது போகும். எயித்து பே கமிஷன் நம்மளெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி பத்தியா என்னோட பென்ஷன் வந்து நான் நான் வாங்கின சம்பளத்தை விட இப்ப பென்ஷன் ஜாஸ்தி வருது தெரியுமா நோக்கு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க உட்காந்து திண்ணையில. ரிட்டையர் ஆனவங்க எல்லாம் ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க. இப்ப நிறைய பென்ஷன் கிடைக்க போறது, அதனால ரொம்ப குஷியா இருக்க போறீங்க. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். அனைத்து வயதில் உள்ள அனைத்து பாலர், அனைத்து தரப்பினர், அனைத்து மகர ராசியினருக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான மகிழ்ச்சியான நல்ல நாள். ராசியிலேயே சனியும் சுக்கிரனும் இணைந்ததால் யோகம். ஆறுக்குடையவன் பத்தாம் இடத்திலே நீச்சமடைந்ததால் யோகம். ஆறுக்குடையவன் யாரு? சந்திரன். ஆறுக்குடையவன் நீச்சமடைந்ததால் கடன் தொல்லையிலிருந்து வெளியேறுவீர்கள், கடனை திரும்ப செலுத்தி விடுவீர்கள். யாருக்கும் எந்த பாக்கியம் இல்லை என்னும் அளவிற்கு உங்களுடைய பொருளாதாரத்திலே இப்பொழுது வளர்ச்சி ஏற்படும். Housing loan, vehicle loan, personal loan, professional loan, இந்த மாதிரி எந்த லோன் வாங்கியிருந்தாலும் இப்ப எல்லாத்தையும் வந்து ரீபே பண்ணிடுவீங்க. ஜீரோ பேலன்ஸ், யாருக்கும் எதுவுமே பாக்கி இல்லை, நயா பைசா யாருக்கும் பாக்கி கிடையாது அப்படின்றது ஒரு சந்தோஷமான ஒரு சுச்சுவேஷன் இப்போ உங்களுக்கு வரும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ஐந்து குடைவன் ஒன்பதாம் இடத்திலே இருப்பதால் யோகம். ஒன்பதாம் இடத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாமல் அது குருவால் பார்க்கப்படுவதால் பல மடங்கு அதிக யோகம். குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்க்கின்றன, எதிரெதிரே ஒன்றை ஒன்று பார்த்துக் கொள்கின்ற சமசப்தம ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி டிகிரிஸ்ல ரெண்டு ஸ்ட்ரைட்டா ஒண்ணு ஒண்ணு பாக்குது குருவும் சந்திரனும். இது ஒரு பெரிய யோகம். இந்த மாதிரி கிரக அமைப்பு ரொம்ப ரேர். ஏன் ரேர்னு சொல்ற? ஏன் மாசா மாசம் தான் சந்திரன் வந்து விருச்சிகத்தை கிராஸ் பண்ணும். ஒரு வருஷத்துக்கு ரிஷபத்திலே தான் குரு இருக்கும். அப்புறம் எப்படி ரேர் ஆகும்? மற்ற கிரகங்களின் சேர்க்கை இல்லாமல், அதனால ரேர். குருவோடய எந்த கிரகமும் சேரல, சந்திரனோட எந்த கிரகமும் சேரல, ரெண்டும் ஸ்ட்ரைட்டா ஒண்ணு ஒண்ணு பாக்குது, அதுதான் ரேர். எனவே இந்த கிரக பார்வை குரு சந்திரன் எதிரெதிரே பார்த்துக் கொள்கின்ற ரிஷபத்தில் குருவும் விருச்சிகத்தில் சந்திரனும் அமர்ந்திருக்கின்ற இந்த நாள் நல்ல நாள், மிகச் சிறப்பான நாள், மிக மிக அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். எல்லா வயதில் இருக்கும் மீனராசியினருக்கும் அவரவருக்கு ஏற்பட்ட தேவையை இறைவன் நிறைவேற்றுவான். உங்களுக்கு என்ன தேவையோ அது கடவுள் கொடுப்பார். இன்னைக்கு என்ன வேணாலும் இறைவன்கிட்ட கேளுங்க. கடவுளே நான் கேட்டேனே என்னாச்சு, அது எனக்கு கொடு அப்படின்னு கேளுங்க. தொப்புன்னு போடுவார், கேட்ச் பிடிச்சிங்க. We are all beggars, we are not choosers, he is the chooser. இறைவன் ஒருவன் தான் சூஸ் பண்ணி கொடுக்க முடியும். நம்மளாம் அவர் கொடுக்கறத வாங்கிக்கணும், வேற ஒண்ணும் நமக்கு ஆப்ஷனே கிடையாது. அதனால கடவுள் உங்களுக்கு தேவையானதை எல்லாம் கொடுப்பார், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், நன்மைகள் நடைபெறும், பொருளாதாரத்திலே வளர்ச்சி ஏற்படும், குடும்பத்தில் அமைதி நிலவும். நாலாம் இடத்திலே ஒன்பது குடைவன் அமர்ந்து கொண்டு சில நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக உடன் பிறந்தவர்களுடன் நல்லிணக்கம் இப்பொழுது ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உற்ற துணையாக நிற்பார்கள். தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்பது போல இன்றைக்கு உங்களுடைய சகோதரர்களெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். எனவே அதிக நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள்.